Hi hello அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams depepam exams solutions. So நண்பர்கள், வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்த்து பயாலஜி தான் போயிட்டுருக்கோம். அதிலே நம்ம வந்து அதனோட உறுப்பு மண்டலங்கள் பாடம் முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அந்த பாடத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நம்ம வந்து லே lab assistant videos and Tamil videos and வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே வீடியோஸ் எல்லாமே வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் வந்து கவர் ஆகணும் அப்படின்றது தான் நம்மளோட பிளான். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து வீடியோ போயிட்டு இருக்கப்ப இடையில ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அறிமுகம். உயிர் வாழ்வதற்கான அடிப்படையானது உணவாகும். ஸோ எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சுதான், இந்த எல்லாருமே உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது எதுங்க? ஸோ உணவு தான் வந்து ரொம்ப அடிப்படையான ஒன்றா வந்து இருக்குது. ஓர் உயிரினம் எந்த பொருளை, அதாவது தாவர அல்லது விலங்கிலிருந்து பெறப்படும் பொருள் ஊட்டச்சத்திற்காக உட்கொள்கிறதோ அந்த பொருள் உணவு என வரையறுக்கப்படுகிறது. ஸோ அது வெ வெஜிடேரியனாக இருக்கலாம், இல்லை நான் வெஜிடேரியனாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, அது எடுத்துக்கிற பொருளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதனோட உணவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆற்றலை வழங்குதல், வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு உதவுதல், சேதமடைந்த திசுக்களை புதுப்பித்தல் மற்றும் நோயாளிகளிலிருந்து உடலை பாதுகாத்தல் ஆகியவற்றுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்களை இவை கொண்டுள்ளன. பாருங்க, நம்ம உடலில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கும் சரி, முன்னேற்றத்துக்கும் சரி, டெத்தான செல்களை வந்து மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கும் சரி, நோயாளிகளிலிருந்து உடலை பாதுகாக்கிறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அத்தியாவசியமான சத்துக்கள் எல்லாமே எதில் தான் இருக்குது, நம்ம சாப்பிட்ற அந்த உணவுப் பொருட்களில் தான் வந்து இருக்குது. அந்த உணவுப் பொருள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. நோய் தொற்று மற்றும் நஞ்சாதல் மூலம் நோய்கள் தோன்றுவதற்கு நுண்ணுயிர்களால் உணவு கெட்டுப்போவதிலே காரணமாகும். இதனால் இந்நாட்களில் உணவு பாதுகாப்பு என்பது முக்கியமானதாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய் தொற்று ஏற்படுறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் எல்லாமே என்ன ஆகிடும், கெட்டு போகிறது ஒரு முக்கிய காரணன்றாங்க. அதனால் உணவு பாதுகாப்பு பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்றாங்க. உணவுப் பொருட்களை கலப்படம் செய்யும் செயல் இந்தியாவில் சில வணிகர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. பொருளாதார லாபத்திற்காக உற்பத்தி முதல் நுகர்வு வரை உணவானது கலப்படம் செய்யப்படுகின்றது. தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உணவில் கலப்பதன் மூலமாக அவசியமான பொருட்களை நீக்குவதன் மூலமோ நுகர்வோரின் உடல் செயலில் பாதிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறாங்க, வியாபார நோக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சில பொருட்களை கலப்படம் பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த நுகர்வோர்களோட அந்த ஹெல்த்தோட வந்து விளையாடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து தவறான ஒரு செயல்பாடு அப்படின்றாங்க. உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் தரத்தை பராமரிப்பதற்காக நம் நாட்டில் உணவு பாதுகாப்பு சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளன. இவற்றை பற்றி இங்கு விரிவாக காண்போம். ஸோ இதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்களா, இந்த உணவு பாதுகாப்பு சட்டத்தை வந்து இயற்றிருக்காங்களா, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் அப்படின்றாங்க. அடுத்து ஊட்டச்சத்துக்களின் வகைகள். ஊட்டச்சத்துக்கள் கீழ்கண்ட முக்கிய தொகுதிகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. என்ன பாருங்க, கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புக்கள், வைட்டமின்கள், தாது உப்புக்கள். இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எதுங்க? கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புக்கள், வைட்டமின்கள், தாது உப்புக்கள். இதுவே நம்ம எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள்.
ஸோ அதில் முதல்ல நம்ம கார்போஹைட்ரேட்டுகளை பற்றி பார்ப்போம். கார்போஹைட்ரேட்டுகள் என்பவை கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவற்றை கொண்ட கரிம கூட்டு பொருளாகும். ஸோ நோட் பண்ணிங்க, கார்போஹைட்ரேட் அப்படின்னா என்னன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இது மூணும் சேர்ந்த ஒரு கரிம கூட்டு பொருள் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா கார்போஹைட்ரேட்டுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவை உடலுக்கு ஆற்றலை தரக்கூடிய பிரதான மூலப்பொருளாகும். பாருங்க, நம்ம உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான எனர்ஜி தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலப்பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட்டுகள் தான். குளுக்கோஸ், சுக்ரோஸ், லாக்டோஸ் மற்றும் ஸ்டார்ச் மற்றும் செல்லுலோஸ் ஆகியவை கார்போஹைட்ரேட்டுகள் சில எடுத்துக்காட்டுகளாகும். பாருங்க, எது எது பாருங்க, glucose, sucrose, lactose, starch and cellulose இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டுக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஏன்னா இது எல்லாத்துலேயுமே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மூணுமே வந்து இதில் வந்து காணப்படும். அடுத்து கார்போஹைட்ரேட்டுகள் ஒற்றை சர்க்கரை அதாவது குளுக்கோஸ், இரட்டை சர்க்கரை சுக்ரேஸ் மற்றும் கூட்டு சர்க்கரை வந்து செல்லுலோஸ் என வகைப்படுத்தப்படுகின்றன. பாருங்க, கார்போஹைட்ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அதில் இருக்கிற சர்க்கரையோட அளவை பொறுத்து, சுகரோட அளவை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, கூட்டு சர்க்கரை அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. ஸோ அப்போ குளுக்கோஸ் அப்படின்றது வந்து பார்த்தா ஒற்றை சர்க்கரை, ஒரே ஒரு சர்க்கரை இருக்கிறதுனால. அடுத்து சுக்ரோஸ் அப்படின்றது வந்து இரட்டை சர்க்கரை, இது ரெண்டு சர்க்கரை இருக்கிறதுனால. அடுத்து செல்லுலோஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு சர்க்கரை, இது வந்து பார்த்தா நிறைய சர்க்கரை இருக்கிறதுனால கூட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள சர்க்கரை மூலக்கூறுகளின் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. நான் சொன்னல, ஸோ சர்க்கரை மூலக்கூறுகளின் அடிப்படையில் கார்போஹைட்ரேட்டுகள் என்ன பண்ணுறாங்க, குளுக்கோஸ், சுக்ரோஸ் அண்ட் செல்லுலோஸ், அதாவது ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, கூட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துறாங்க. இங்கே பாருங்க, அடுத்து நம்ம பார்க்க போகிறது புரதங்கள். உடலுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்தாகவும் அதற்கான கட்டமைப்பு பொருளாகவும் புரதங்கள் உள்ளன. பாருங்க, நம்ம உடலுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து தான் நம்ம உடலை கட்டமைக்கிற வேலையை செய்ய தேவையான அந்த புரதங்கள் தான். இவை செல்கள் மற்றும் திசுக்கள் வளர்ச்சிக்கும் அவற்றின் பாதுகாப்பிற்கும் அவசியமானதாகும். ஓகேங்களா? ஸோ பாடியில் இருக்கிற அந்த திசு, அந்த செல்லு எல்லாமே வளர வளர்ச்சி அடையிறதுக்கும் நம்ம உடலோட பாதுகாப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புரதங்கள் தான். புரதங்களானவை பல அமினோ அமிலங்களை கொண்டு உருவானவை. ஸோ புரதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அமினோ அமிலங்களை கொண்டு உருவானதான் இது இந்த புரதங்கள். அப்போ அமினோ அமிலங்கள் வந்து எதை அமினோ அமிலங்கள் தான் எது கிடைக்குது, இந்த புரதங்கள் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுக்கு, திசுக்களோட வளர்ச்சிக்கும் அவற்றோட பாதுகாப்புக்கும் முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அப்படியே கேட்பாங்க கொஸ்டின், திசுக்களின் வளர்ச்சிக்கும் உடலின் பாதுகாப்பிற்கும் முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, புரதங்கள் தான். ஸோ அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் அதாவது எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் உடலில் உருவாக்கப்படுவதில்லை. எனவே இவற்றை உணவிலிருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ நம்மளுக்கு உடலுக்கு தேவையான அந்த அமினோ அமிலங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து ஏற்படுத்துறது இல்லைங்க, அது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், அதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம் உடலில் ஒன்பது அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் உள்ளன. அவை முறையே phenylalanine, valine, threonine, tryptophan, methionine, leucine, isoleucine, leucine and histidine. So இதெல்லாமே என்னது, நம்ம உடலுக்கு தேவையான முக்கியமான அவசியமான அமினோ அமிலங்கள். இதெல்லாம் உடலில் உற்பத்தி ஆகிறதுல என்ன பண்ணணும், நம்ம சாப்பாடு ஃபுட்டு மூலமாக தான் நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஸோ இந்த அமினோ அமிலங்கள் மட்டும் சின்னதாக ஒரு shortcut போட சொல்கிறேன், அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஆப்ஷன் வந்து இது எப்படி கேட்பானா இவ்வளோ இருக்கிறதுனால அவசியமான அமினோ அமிலங்களில் பொருந்தாதது எது? ஸோ அப்படி தான் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ அதனால் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு shortcut பார்த்துக்கலாம் பாருங்க. ஸோ பாருங்கள், ஸோ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் இடையே நடக்கிற கான்வர்சேஷன் தான். ஓகேங்களா? சரி, ஏன்டி அவங்க வீட்டுக்காரன் வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க ஒய்ஃபு கேட்குறேன், ஏன்டி பின்னால் வேலைக்காரன் வந்து திரிய திரியோ திரின்னு திரிச்சு லைட்டு வழுக்க ஏற்றுனுக்கிறான், நீ என்ன பண்ணிக்கிற, ரிப்பீட்டாக வந்து வந்து ஃபேனை போட்டுக்கிட்டே இருக்கியே, ரிப்பீட்டாக வந்து வந்து ஃபேனை போட்டுக்கிட்டே இருக்கியே, ஸோ உன்னை மிதிக்க போகிறேன் பாரு, என்ன பண்ண போகிறேன், மிதிக்க போகிறேன் பாரு அப்படின்னா லூஸா நீ அப்படின்னு கேட்குறான். ஐயோ நான் லூஸ் இல்லை, லைட்டாக கொஞ்சம் இதுவாகிட்டேன், லைட்டாக என்ன ஆகிட்டேன், லூஸ் ஆகிட்டேன், ஏன்னா நான் மதியம் ஹிஸ்ட்ரி படித்தேன் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறான். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், பின்னால் வேலைக்காரன் த்ரீ ஓ த்ரீன்னு, அப்போ ஃபினைல் அலைனைன், பின்னால் வந்து பின்னால் அல ஃபினைல் அலைனைன், வேலைக்காரன் சொன்னா வேலைனைன். ஓகேங்களா? அடுத்து வந்து த்ரீ ஓ த்ரீன்னு திரிக்கிறான்னு சொன்னேன். ஓகேங்களா? அப்போ த்ரீ ஓ நைன். அடுத்து ரிப்பீட்டாக ஃபேன் போடுறிய ட்ரிப்டோ ஃபேன். அடுத்து மெதிக்கு போகிற பாரு மெத்தியோனைன். அடுத்து லூசானின்னு கேட்குறான் லூசைன். அடுத்து ஐயோ நான் லூஸ் இல்லைன்னு சொல்கிறான் ஐசோ லூசைன். லைட்டாக லூஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறான் லைசின். அடுத்து ஏன்னா ஹிஸ்ட்ரி படிச்சுன்னு சொல்கிறான் ஹிஸ்டிடைன். ஓகேங்களா? ஸோ சும்மா ஒரு க்ளூவேர்டுக்காக போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்ஷன் பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து நான் சொன்னது அந்த இது ஞாபகம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருவீங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொழுப்புக்கள். ஏன்னா இப்போ நம்ம உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டுகள் புரதங்கள் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொழுப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். உணவில் உள்ள கொழுப்புக்கள் ஆற்றலை வழங்குகின்றன. பாருங்க, நம்ம உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வழங்கக்கூடிய முக்கிய சோர்ஸ் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட், இந்த கொழுப்புகள் தான். இவை செல்லின் அமைப்பை பராமரிப்பதோடு வளர்ச்சிதை மாற்ற பணிகளிலும் ஈடுபடுகின்றன. பாருங்க, இந்த கொழுப்புக்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்லோட வளர்ச்சியை பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வளர்ச்சிதை மாற்றம், நம்மளோட க்ரோத் இருக்கு இல்லையா, அந்த க்ரோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பங்காற்றுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேட், இந்த கொழுப்புக்கள் தான். சில கொழுப்பு அமிலங்கள் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் இந்த கொழுப்பு அமிலங்கள் உடலில் உருவாக்க முடிவதில்லை, எனவே உணவின் மூலமே பெறப்படுகின்றன. பாருங்க, எப்படி நம்ம அமினோ அமிலங்களில் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் பார்த்தோமோ அதே போல் கொழுப்புலேயே வந்து பார்த்தோன்னா அத்தியாவசியமான அமினோ அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து உணவின் மூலம் தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, நேரடியாக வந்து பாடியில் வந்து உற்பத்தி ஆகிறதில்ல, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக தான் என்ன பண்ணி ஆகணும், எடுத்தாகணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, அத்தியாவசியமான கொழுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது குறிச்சிங்க, மனித உணவட்டத்திற்கு அத்தியாவசியமான கொழுப்பு அமிலம் ஒமேகா கொழுப்பு அமிலம் ஆகும். ஸோ நோட் பண்ணிக்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மனிதனுக்கு தேவைப்படுற முக்கியமான ஒரு கொழுப்பு அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா கொழுப்பு அமிலம் அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கிங்களா? ஸோ இப்போ நம்ம கார்போஹைட்ரேட் பார்த்தோம், புரதங்கள் பார்த்தோம், அடுத்து நம்ம பார்த்தது கொழுப்புக்கள் பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வைட்டமின்கள். ஸோ வைட்டமின்கள் சிறிய அளவில் தேவைப்படும் மிக முக்கியமான ஊட்டச்சத்தாகும்.
ஸோ வைட்டமின்களை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாடிக்கு ரொம்ப கம்மியான அளவு தான் தேவைப்படும். ஆனால் மிக முக்கியமான ஊட்டச்சத்து. ஓகேங்களா? இது அதிகமாக தேவைப்பட போகிறதுல ரொம்ப கம்மியாக தேவைப்படுற ஒரு ஊட்டச்சத்து தான். ஆனால் என்ன ஆகும், ரொம்ப அதிகமாக முக்கிய பயனுள்ள ஊட்டச்சத்து. இவை குறிப்பிட்ட உடற் செயல்கள் மற்றும் உயிர் வேதியியல் செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகின்றன. இது வந்து ஒரு ஒரு வைட்டமினும் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யக்கூடியது, ஒரு குறிப்பிட்ட இடத்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கக்கூடியது, ஊக்குவிக்கக்கூடியது. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உடற் செயல் மாற்றங்களுக்கு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சிறிதளவு தேவைப்பட்டாலும் ஒரு முக்கியமான ஒரு ஓகேங்களா? நம்ம வைட்டமின் பற்றி தனியாகவே ஒரு ஷார்ட்கட் வீடியோ போட்டிருப்போம். சார் நான் இன்னும் தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல வர வைக்கிறேன். அதை யாரா பார்க்காம இருந்தீங்கன்னா ஷார்ட்கட் வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து பாருங்கள். ஓகேங்களா? சரி, இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா? மேலும் அறிந்து கொள்வோம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாக்டர் பன்க் என்பவரால் வைட்டமின் என்ற வார்த்தை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பாருங்க, டாக்டர் பன்க் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் அப்படின்ற வேர்டை வந்து முத முதல்ல என்ன பண்ணியிருக்காரு, அறிமுகப்படுத்தியிருக்காரு. வைட்டமின் ஏ ஆங்கில எழுத்தின் முதல் எழுத்தான ஏ கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட வைட்டமின் இதுவாகும். ஓகேங்களா? ஸோ வைட்டமின் ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்ற எழுத்து ஏன் கொடுத்தாங்கன்னா முத முதல்ல அந்த வைட்டமினை கண்டுபிடிச்சா என்ன பண்ணிட்டாங்க, அது விட்டமின் ஆங்கில எழுத்தோட முதல் லெட்டரை வைட்டமின் ஏ வந்து கொடுத்துட்டாங்க. அந்த வேர்டை யூஸ் பண்ணது யாரும் பங்க் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணார் ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்து மனிதனின் தோலால் வைட்டமின் டியை உருவாக்க முடியும். மனிதன் தோலின் மீது சூரிய கதிர்கள் விழும்போது, குறிப்பாக அதிகாலையில் வைட்டமின் டி உருவாக்கப்படுகிறது. சூரிய கதிர்கள் தோலின் மீது விழும்போது டிஹைட்ரோ கொலஸ்ட்ரால் என்னும் பொருள் வைட்டமின் டியாக மாறுகிறது. பாருங்க, இதாங்க முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ சூரிய ஒளி மூலமாக நம்மளுக்கு விட்டமின் டி கிடைக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் சூரிய ஒளி நம்ம தோல் மேலே விழப்போ அங்கே டிஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற பொருள் தான் என்னவா மாற்றப்படுது, விட்டமின் டியாக மாற்றப்படுது. அதனால நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? டிஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்ற பொருள் தான் வந்து விட்டமினாக மாற்றப்படுது. விட்டமின் டி சூரிய ஒளி வைட்டமின் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா சூரிய ஒளி மூலமாக அது உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க, சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு சொல்கிறாங்க. விட்டமின் டி கால்சியம் உறிஞ்சுதலுக்கு உதவுவதன் மூலம் எலும்பின் பலத்தை அதிகரிக்கிறது. பாருங்க, அப்போ கால்சியத்தை வந்து உறிஞ்சத்தை அதிகரிக்கிறதுனால அப்போ எலும்போட பலத்தை அதிகரிக்கிறதுல எதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்குது, இந்த விட்டமின் டிக்கு வந்து ரொம்ப முக்கிய பங்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ விட்டமின்ற வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பங்குன்னு பார்த்தோம். அடுத்து விட்டமின் டி வந்து சூரிய ஒளி மூலமாக கிடைக்கிறது, குறிப்பாக அதிகாலையில்னு பார்க்குறோம். அந்த டி டி ஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்றது தான் விட்டமின் டியாக மாறுது. இது வந்து கா கால்சியத்தை உறிஞ்சதால் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சத்து வந்து தரக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாது உப்புக்கள். ஸோ கார்போஹைட்ரேட்டுகள் பார்த்தோம், புரதங்கள், கொழுப்புக்கள், வைட்டமின்கள், தாது உப்புக்கள். ஏன்னா வைட்டமின்கள் நம்ம ஷார்ட் வீடியோ போட்டுக்கிறதுனால அதை நமக்கு தனியாக கொடுத்துருப்போம். இப்போ நம்ம தாது உப்புக்கள் பற்றி பார்த்தோம். உயிரினங்கள் தங்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான பல்வேறு உயிரியல் செயல்பாடுகளை புரிவதற்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்தாக தாது உப்புக்கள் எனப்படும். பாருங்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கையை டெய்லி வாழ்க்கைகளை வந்து செய்யறதுக்கும் உயிரியல் செயல்பாடுகளை செய்யறதுக்கும் அத்தியாவசியமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாது உப்புக்கள் தான். கரிம பொருட்கள் உள்ளன. பற்கள், எலும்புகள், ரத்தம், தசை மற்றும் நரம்பு செல்களில் இவை அடங்கியுள்ளன. பாருங்க, அந்த தாது உப்புக்கள் எங்க இருக்குதான்? பற்கள், எலும்பு, ரத்தம், தசை, நரம்பு செல்கள். ஸோ நம்ம உடலில் அன்றாட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செயலாற்றக்கூடியது. இது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இதுதான் இருக்க போகுது, நம்ம தாது உப்புக்கள் தான் வந்து இருக்க போகுது.
So calcium, phosphorus, potassium, sodium மற்றும் மெக்னீசியம் போன்றவை மனித உடலுக்கு அதிகமாக தேவைப்படும் பெரும் தனிமங்கள் ஆகும். பாருங்கள், நம்ம உடலுக்கு அதிகமாக தேவைப்படுற தனிமங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா calcium, phosphorus, potassium, sodium, magnesium. இது வந்து இந்த அஞ்சு தனிமங்கள் தான் நம்ம உடலுக்கு அதிகமாக தேவைப்படுற தனிமங்கள். ஓகேங்களா? Calcium, phosphorus, potassium, sodium, magnesium. ஓகேங்களா? அடுத்து மீதமுள்ள தனிமங்கள் குறைவாக தேவைப்படும் தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை கந்தகம், கந்தகம், இரும்பு, குளோரின், கோபால்ட், தாமிரம், துத்தநாகம், மாங்கனீசு, மாலிப்டினம், அயோடின் மற்றும் செலினம் செலினியம் போன்றவை ஆகும். ஓகேங்களா? ஸோ எது எதுங்க? கந்தகம், இரும்பு, குளோரின், கோபால்ட், தாமிரம், துத்தநாகம், மாங்கனீசு, மாலிப்டினம், அயோடின் மற்றும் செலினியம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தேவைப்படுற தனிமங்கள். இதை அப்படியே மனப்பாடம் பண்ண முடியுமா, இல்லை இதுக்கு shortcut போடணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு shortcut இதுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் அந்த shortcut வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், க்ரியேட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல இந்த அஞ்சு தனிமங்களை மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா கூட அவங்க எப்படி மேக்ஸிமம் பொருந்தாததில் தான் வந்து இதை கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அது shortcut தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம யோசித்து க்ரியேட் பண்ணி போட்டுடலாம். அடுத்து கார்போஹைட்ரேட்டுகள் பாருங்கள். இப்போ நம்ம உணவோட முக்கிய தொகுதிகள், அது எந்த மூலங்களில் கிடைக்குது, தினசரி அது எவ்வளோ தேவை அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு கார்போஹைட்ரேட்டுகள். இது தேன், கரும்பு, பழங்கள், முழு தானியங்கள், மாவுச்சத்து, காய்கறிகள், இது எல்லாத்துலேயும் கிடைக்குது. தினசரி எவ்வளோ தேவையா? நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. அடுத்து புரதங்கள் பாருங்கள், லெக்யூம்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள், சோயாபீன், பச்சை காய்கறிகள், மீன், கோழி, இறைச்சி, முட்டை மற்றும் பால் பொருட்கள், இது எல்லாத்துலேயுமே எது தான் இருக்குது? புரதங்கள் தான் இருக்குது. டெய்லி நம்மளுக்கு வந்து பார்த்தா நாற்பது கிராம் தேவை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கொழுப்புக்கள், முட்டை, மஞ்சள் கரு, இறைச்சி, நிறைவுற்ற எண்ணெய், இது எல்லாத்துலேயும் கொழுப்புகள் இருக்குது. டெய்லி எவ்வளோ தேவையா? முப்பத்தஞ்சு கிராம் தேவை. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், முப்பத்தஞ்சு வயசில் கொழுப்பு அதிகமாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. நாற்பது வயசில் எல்லாரையும் புரோன்னு கூப்பிடுவாங்க, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ புரோ புரதங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சு. சரிங்களா? முப்பத்தஞ்சு வயசில் கொழுப்பு அதிகமாக இருக்கும், நாற்பது வயசில் புரதங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ புரோன்னு கூப்பிடுவாங்க. ஸோ விட்டமினோட shortcut video வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், அதை அந்த வீடியோவில் பார்த்துங்க. ஸோ டைம் வேஸ்ட் ஆக வேணாம். ஸோ நம்ம அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த தாது உப்புக்களும் அவற்றின் மூலங்கள் மற்றும் செயல்பாடுகள், அதனோட குறைபாட்டு நோய்கள் என்ன அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து கால்சியம். இது எந்த இடத்துல கிடைக்குதுன்னு பார்த்தோன்னா பால் பொருட்கள்லையும், பீன்ஸ், முட்டைக்கோஸ், முட்டை, மீன், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கால்சியம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். இதனோட செயல்பாடுகள் என்னென்னா எலும்புகள் மற்றும் பற்களின் எனாமில் அடங்கியுள்ள இரத்த முறைதல், தசை சுருக்கம் மற்றும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துதல். பாருங்கள், அப்போ எலும்பு பற்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்தம் இதுதான் இருக்குது, கால்சியம் தான் வந்து இருக்குது. அப்போ என்ன ஆகும்? எலும்பு வளர்ச்சி குன்றுதல், மிக குறைவான எலும்பு சட்ட வளர்ச்சி, எலும்பு துளை நோய். அப்போ எலும்பு எல்லாமே என்ன பண்ணப்படும்? பாதிக்கப்படும். எதனோட குறைபாட்டால்? இந்த கால்சியத்தோட குறைபாட்டால். அப்போ கால்சியத்துக்கும் அந்த எலும்புக்கும் பல்லில் இருக்கிற எனாமலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது, நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து சோடியம், சாதாரண உப்பு, அமிலக்கார சமநிலையை சீராக வைத்தல், நரம்பு உணர்திறனை கடத்துதல். நம்ம உடலோட அந்த பிஹெச் வேல்யூ வந்து சீராக வச்சுக்கிறதுக்கும் நம்ம நரம்பு உணர்திறனை கடத்துறதுக்கு எல்லாத்துக்கும் எது அவசியம்னா அந்த சோடியம் வந்து அவசியம். இது குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா தசைப்பிடிப்பு, நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமை. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகிடும், நம்ம வந்து நம்மளோட நரம்பு வந்து சரியாக செயல்படாது, அந்த கமாண்ட்லாம் வந்து ஒழுங்காக வந்து போகாது. ஓகேங்களா? அடுத்து பொட்டாசியம். பொட்டாசியம் பாருங்க எங்கே இருக்குது? வாழைப்பழம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கொட்டைகள், முழு தானியங்கள், சிட்ரஸ் வகை பழங்கள். ஓகேங்களா? எங்கே இருக்குதா? வாழைப்பழம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கொட்டைகள், முழு தானியங்கள், சிட்ரஸ் வகை பழங்கள், இது எல்லாத்துலையும் எது இருக்குதா? இந்த பொட்டாசியம் தான் வந்து காணப்படுது. இதனோட செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மற்றும் தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துது. ஸோ உடலில் இருக்கிற நரம்போடையும் மற்றும் அந்த தசைகளோட செயல்திறனை என்ன பண்ணும்? ஒழுங்குபடுத்துறது என்னோட வேலைன்னா அந்த பொட்டாசியத்தோட வேலை. தசை சோர்வு, நரம்பு தூண்டல்களை இயலாமை. ஸோ சேம் தாங்க, நம்ம மேலே பார்த்ததே தான். அதனால் தசை வந்து சோர்வு அடைஞ்சிடும், நரம்பு தூண்டல்களை வந்து என்ன பண்ண முடியாது, இதனால் வந்து கடத்த முடியாது. அப்போ பொட்டாசியத்துக்கும் நரம்பு தூண்டலுக்கும் வந்து லிங்க் இருக்குது. அடுத்து நுண்ணிய தனிமச்சத்துக்கள். ஸோ இரும்பு. இரும்பு எங்கே கிடைக்குது பாருங்க, பசலைக்கீரை, பேரிச்சம்பழம் கீரைகள், பிராக்கோலி, முழு தானியங்கள், கொட்டைகள், மீன், கல்லீரல், இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதனோட செயல்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் முக்கிய கூறாக செயல்படுது. நம்ம பிளட்ல இருக்கிற ரெட் பிளட் செல்ஸில் இருக்கிற ஹீமோகுளோபின் முக்கிய செயலாக செயல்படுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ரத்த சோகை நோயை வந்து அனிமியா வந்து சரிப்படுது. இல்லைன்னா அனிமியா வந்து ஏற்படும் குறைபாட்டால் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து அயோடின். பால், கடலிலிருந்து கிடைக்கும் உணவு, சாதாரண உப்பு, இது எல்லாத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அயோடின் சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து தைராய்டு ஹார்மோனை உருவாக்குது. நம்ம தைராய்டு தாடி தைராக்சின் இருக்கு இல்லையா, அது ஆற உருவாக்குறது இந்த அயோடினால் தான். இது குறைபாட்டால் ஏற்படுற நோய் தான் முன்கழுத்து கையில் எளிய காய்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நோய் என்ன அப்படின்றத வந்து பார்த்துங்க, அதான் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கக்கூடிய இடம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கால்சியம் பார்த்தோம். கால்சியம் வந்து எலும்பு வளர்ச்சி. அடுத்து சோடியம் வந்து நரம்பு தூண்டலை கடத்த இயலாமை, பொட்டாசியம் நரம்பு தூண்டலை கடத்த இயலாமை, இரும்பு வந்து ரத்த சோகை, அயோடின் வந்து முன்கழுத்து கழலை. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா பார்த்துங்க, அது கொஸ்டின் கேட்கக்கூடிய இடம். ஸோ அடுத்து புரதச்சத்து குறைபாட்டு நோய்களும் நம்ம ஷார்ட்கட்டில் சொல்லியிருப்போம். ஸோ அதையும் நீங்கள் வந்து அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதோட அந்த வீடியோ இருக்கட்டும். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you guys.